சென்னையின் ராஜீவ்காந்தி சாலை தரமணியில், மத்திய தொழில்நுட்பக் கல்லூரி மற்றும் புகழ்பெற்ற மருத்துவமனை அருகருகே அமைந்துள்ளன. மத்திய தொழில்நுட்பக் கல்லூரியின் நுழைவு வாயிலின் அருகில் கண்ட காட்சி, நம்மை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பிரிக்கப்பட்ட ஊசி உறைகள், பயன்படுத்தப்பட்ட ஆன்டிபயாட்டிக் மற்றும் பிற மருந்துகளின் அட்டைப் பெட்டிகள் இடங்களில் கொட்டியுள்ளன. நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்பட்ட சிறுநீரகக் குழாய்களின் உறைகள் மற்றும் கையுறைகள் போன்ற மருத்துவக் குப்பைகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. மருத்துவமனைகளில் 'பச்சை' நிற கவர்களில் சேகரிக்கப்படும் குப்பைகள் இங்கு பிரிக்கப்படாமல் சிதறிக்கிடந்துள்ளன. CPT-யில் படிக்கும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இதைக் கடந்து போய்க்கொண்டிருந்தார்கள். மதிய உணவு இடைவேளையில் குப்பையின் அருகிலேயே உள்ள பெட்டிக்கடையில் சில மாணவர்கள் மதிய உணவையும், தின்பண்டங்களையும் வாங்கி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இது போன்ற குவிக்கப்பட்ட குப்பைகளிலிருந்து அதிக அளவு துர்நாற்றம் வீசிக்கொண்டு உள்ளது. அருகில் உள்ள சிலரை கேட்டபோது, யாரு வந்து இங்க கொட்டறாங்கன்னு தெரியல என்கிறார்கள். மேலும் குப்பைகளை யாரோ தீ வைத்து கொளுத்துகிறார்கள். VHS மருத்துவமனையின் செயல் அதிகாரி விஜயலட்சுமியை நேரில் தொடர்பு கொண்ட போது, 100% எங்களுடைய வேஸ்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை என்றார். மருத்துவமனையின் இயக்குனர் யுவராஜ் குப்தாவிடம் சந்தித்தபோது, எங்களுக்கு பொறுப்புள்ள நிறுவனங்களுக்கு தகவல்களை வழங்குகிறோம் என்றார். மாணவர்கள் அதிகம் பயன்படுத்தும் இடத்தில் குவிக்கப்படும் குப்பைகளை அகற்ற மருத்துவமனையோ, மாநகராட்சி ஒப்பந்த நிறுவனமோ முன் வர வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.